பேசினேன், எந்த திட்டங்களுக்காக பேசினேன் என்பதையெல்லாம் கூட உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அதே போல தெரிந்து கொள்ள வேண்டிய உரிமையும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த 5 ஆண்டுகளில் எதற்காக எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், எதற்காக மோடி அவர்களை 3 முறை 4 முறை பார்த்தேன் என்பதெல்லாம் கூட விளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் அதையெல்லாம் அத்தனையும் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் இந்த வெளியே 1000 விடிய விடிய 4 மணி நேரம் ஆகிடும். அதனால் இதையெல்லாம் சொல்ல முடியாமல் உங்களுக்கு மக்களுடைய உங்கள் வீட்டுக்கே வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு புத்தகத்தை போட்டிருக்கேன். இந்த புத்தகம் நல்லா எளிய தமிழில் ஒரு 5ஆம் கிளாஸ் படித்தவங்களோ அல்லது 10 சாதாரண குறைஞ்ச படிப்பு படித்தவங்களும் நல்லா படிக்கலாம். விளக்கமாக படத்தோட ஸ்கூல் பசங்களுக்கு போடுற மாதிரி போட்டிருக்கேன். இதை படிச்சிங்கன்னா தெரியும் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் 5 ஆண்டுகள் டெல்லியில் என்ன செய்தார் என்பது உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்துக்கும் வந்திருக்கும், வீட்டுக்கு வரலன்னா விரைவிலேயே வரும். அந்த அளவுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த 5 ஆண்டுகளில் என்னென்ன செய்தேன் என்பதை புத்தகம் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்த 5 ஆண்டுகளில் டெல்லி அரசு, மோடி அரசு இது உங்களுக்காக, உங்கள் தொகுதிக்காக செலவிடப்பட தொகுதியாக கொடுத்த தொகை என்னென்னா 17 கோடி. யார் கொடுத்தாங்க? டெல்லி அரசு, மோடி அரசு ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் 17 கோடி கொடுத்தாங்க. ஒரு எம்பிக்கு வருஷத்துக்கு 5 கோடி கொடுப்பாங்க, 5 வருஷத்துக்கு 25 கோடி கொடுப்பாங்க. ஆனால் இந்த தடவை கொரோனா வந்ததுனால அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு 17 கோடி கொடுத்தாங்க. அந்த 17 கோடி ரூபாயும் உங்களுடைய ஊர் தேவைகளுக்காக உங்களிடம் போய் பார்த்து யாரெல்லாம் மனு கொடுத்தீர்களோ அதெல்லாம் பரிசீலித்து அத்துணை பேருக்கும் அந்த 17 கோடி ரூபாய் கொடுத்து உங்களுக்கு செலவு செய்திருக்கிறேன். குறிப்பாக அரசு பள்ளிகளில் பசங்க உட்காரத்துக்கு இடமில்லை. பெண் பசங்கள்லாம் உட்காந்து தரையில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருந்த பள்ளிகளெல்லாம் கேட்கப்பட்டு அவங்களுடைய தேவையின் பேரில் 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்தேன். ஒன்று. அப்புறம் எத்தனையோ கிராமங்களில் சமுதாய கூடம் வேண்டும் என்று கேட்டார்கள், அதையும் கட்டி கொடுத்தேன். நியாய விலை கடைகள் கேட்டீர்கள், கட்டி கொடுத்தேன். மேல்நிலை தொட்டி, நீர்த்தேக்க தொட்டி கேட்டீர்கள், அதையும் கட்டி கொடுத்தேன். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கழிப்பறைகள் இல்லாத எத்தனையோ பள்ளிக்கூடங்கிறது அதெல்லாம் கட்டி கொடுத்தோம். இவ்வாறாக அரசு கொடுத்த 17 கோடியை முழுமையாக ஒரு பைசா கூட செலவிடாமல் உங்களுடைய ஊர் தேவைகளுக்கு கேட்டவர்களுக்கு செய்து கொடுத்துருக்கிறேன். வழக்கமாக என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பல எம்பிக்கள் எதோ அரசாங்கம் கொடுக்குறான் கடந்துட்டு போகுது அப்படின்னு போவான், அல்லது கமிஷனுக்காக வேலை செய்வாங்க. ஆனால் என்னுடைய தேவை அது அல்ல, உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும், உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பைசா கூட விடாமல் அத்தனையும் உங்களுக்கு செலவு செய்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் உங்களை பார்க்கிற பொழுது நான் அந்த கொஞ்சம் பொறுமை அதுக்கு வந்துடுறேன். நான் 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் உங்களை பார்த்து வாக்கு கேட்க வந்த பொழுது நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? என்னுடைய தனிப்பட்ட நிதியிலிருந்து, சொந்த பணத்திலிருந்து உங்கள் இந்த தொகுதியில் ஏழைகள் நிறைய இருக்கிறாங்க, ஏழை மாணவர்கள் நிறைய படிக்க முடியாமல் இருக்கிறார்கள் புரிந்து கொண்டு 1200 மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி தரப்படும் என்று சொன்னேன். அதே மாதிரி 1200 ஏழை ஏழை மாணவர்களை கண்டுபிடித்து அவர்களை பட்டதாரி ஆக்கியிருக்கிறேன். பட்டதாரின்னு என்ன, இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்கேன், MBA படிக்க வச்சுருக்கேன், சட்டம் படிக்க வச்சுருக்கிறேன், விவசாய கல்லூரியில் விவசாய பட்டப்படி படிக்க வச்சுருக்கேன். இன்றைக்கி அவங்க குடும்பங்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, பெருமையாக இருக்கிறது, தலைநிமிர்ந்து நிற்கிறது. ஒரு குடும்பத்தில், ஏழை குடும்பத்தில் ஒரு நல்ல உயர்கல்வி, நல்ல கல்லூரி படிப்பது என்பது அவ்வளவு எளிது அல்ல. என்றாலும் செய்து கொடுத்திருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு பல பேர் அதில் வேலையும் பெற்று இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு அந்த விலையை இப்போ நம்ம இந்த 1500 1500 10 தடவை சொன்னாலும் புரிய போகிறதில்ல. இப்போ புரியும். எவ்வளோன்னா அதுக்கான செலவு எவ்வளவு தெரியுமா? 118 கோடி. 118 கோடி. எவ்வளோ பேரை? 1200 பேரை படிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொண்ட செலவு 118 கோடி. அரசாங்கமே, டெல்லி அரசாங்கம் 17 கோடி தான் கொடுத்துருக்கு. நான் 118 கோடி செலவு பண்ணி இந்த தொகுதிக்காக படிப்பு தான் முக்கியம், அது குறிப்பாக ஏழை மக்களுக்கு படிப்பு முக்கியம்னு 1200 பேரை இலவசமாக பட்டதாரி ஆகியிருக்கிறேன். அவன் அரசியலுக்கு வர்றவன் என்னத்துக்கு வருவான்? சம்பாதிக்க வருவான். ஆனால் எவனுமே எந்த ஒரு எம்பியும் இது மாதிரி உள்ளதை கொடுத்துட்டு போக மாட்டான். நான் அதுக்காக வரல. எனக்கு வந்து ஏழை மக்களுக்கு சேவை செய்யணும், உதவணும், அது ஒரு புண்ணியம் என்று நினைத்து நான் செய்தேன், அவ்வளோதான்.
இப்போ ரெண்டாவது இன்னொரு வாக்குறுதியும் கொடுக்குறேன். இப்போ ரெண்டாவது மறுபடியும் வாக்கு கேட்டு வந்திருக்கேன் இல்லையா? இந்த மாதம் தேர்தல் வருது, அதனால் உங்களுக்கு மீண்டும் வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். அதில் இப்போ 1500 குடும்பங்கள், முன்னாடி சொன்னது மாணவ மாணவிகள், 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் தரப்படும். உயர் மருத்துவம்னு என்னது அப்படின்னா ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன், மூட்டு ஆப்ரேஷன், இடுப்பு ஆப்ரேஷன். உங்களுக்கு திடீர்னு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா குறைஞ்சது 5 லட்சம் 6 லட்சம் செலவு பண்ண சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தில் எத்தனையோ பேர் பாதிக்கப்படுவாங்க. இதெல்லாம் மருந்து கொண்டு தான் உங்களுக்கு திடீர்னு செலவு பண்ண முடியாது. மனிதனுக்கு அடிப்படை தேவை கல்வி, அதுக்கடுத்து மருத்துவம். இது ரெண்டையும் தீர்க்கிற வகையில் இன்றைக்கு ரெண்டாவது வாக்குறுதியும் தருகிறேன். ஒன்று, 1500 மாணவர்கள் மீண்டும் படிப்பார்கள். இந்த தடவை இது 1500 குடும்பங்களுக்கு உயர்தர மருத்துவம் அளிக்கப்படும். இப்போ இது இதனுடைய புது வாக்குறுதி. இப்போ நடக்க போகிற தேர்தல் எதுக்கு டெல்லிக்காக பண்ணலைங்க? நடக்கிற தேர்தல் எதுக்கு டெல்லிக்கு? டெல்லியில் 10 ஆண்டுகளாக ஆண்டது யார்? மோடி. மோடி அவர்கள் 10 ஆண்டுகள் ஆண்டு 70 அமைச்சர்களை வைத்து கொண்டு ஆண்டார். ஆனால் அந்த 70 அமைச்சர்களும் யாரும் மற்றவர்களை கை நீட்டி சொல்ல முடியாத அளவுக்கு லஞ்ச ஊழல் அவர்களுக்கு ஒரு பைசா கூட வாங்கலை. அப்படி வாங்கியிருந்தால் பத்திரிகை சொல்லியிருக்கும், டிவிகள் சொல்லியிருக்கும். ஆக அவருடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா நேர்மையாக, தூய்மையாக, மக்களுடைய வளர்ச்சிக்காக, மக்களுடைய வளர்ச்சி எப்படி அவர்கள் உயர்த்துவது என்று இரவு பகலாக சிந்தித்து பல திட்டங்களை போட்டு நாட்டை இன்றைக்கு உயர்த்தி கொண்டிருக்கிறார். உலக நாடுகள்லாம் என்ன நினைக்கிறான், இந்தியா நான் ஏதோ நினச்சேனே, ஏன்னா கட கடகடன்னு வளர்ந்து வராங்களே. இந்தியா ஒரு காலத்தில் 12வது இடத்துல இருந்தது, இப்போ 5வது இடத்துல வந்திருக்கு. எதில்? பொருளாதாரத்தில். போகிற வேகத்தில் போனால் இந்த 15-20 வருஷத்தில் இந்தியா முதல் பணக்கார நாடாக ஆகும். முதல் பணக்கார நாடாக ஆகும்னு என்ன அர்த்தம்? எனக்கு என்ன அன்பீங்களா? அப்படி இல்லை. எல்லாரும் உங்களுக்கு தெரியாமையே நீங்கள் வளர்ந்துருவீங்க. எல்லாத்துக்கும் வீடு வந்துடும், எல்லாத்துக்கும் பணம் வந்துடும், எல்லாரும் எல்லாம் வந்துடும். நாடு வளர்ந்தால் நீங்களும் தானாக வளருவீர்கள். அதற்கு ஒரு நல்ல தலைவன் தேவை. அது நமக்கு கிடைத்திருக்கிறார் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். அவருக்கு சேர்ந்து இப்போ அவரோடு சேர்ந்து நாங்கள் அந்த பாராளுமன்றத்தில் செயல்பட வேண்டுமானால் ஒரு நல்ல தூய்மையான, நேர்மையான, உண்மையான, ஊழல் செய்யாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்ப வேண்டும். குறிப்பாக பெரம்பலூர் பாராளுமன்றத்திலிருந்து போகிற உறுப்பினர் நல்லவராக இருக்க வேண்டும்.
மரியாதைக்குரிய மோடி அவர்களும் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். என்னை ஒரு நண்பனாகத்தான் நினைப்பார், ஒரு எம்பியாக நினைக்க மாட்டார். அதனால் பல காரியங்களை என்னால் செய்ய முடிந்திருக்கிறது. உதாரணமாக 50 ஆண்டு காலமாக இந்த ரயில்வே திட்டம் முடியாமல் பாதியிலேயே கடந்தது. அதையெல்லாம் இப்போ பிடித்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்திருக்கேன். அடுத்த முறை நான் சென்றால் உறுதியாக அந்த ரயில்வே வந்துடும். அதோடு மட்டுமல்ல, இந்த பஞ்சப்பட்டி ஏரி அடிக்கடி இந்த தண்ணி பஞ்சம்னு சொல்கிறாங்க. இந்த பஞ்சப்பட்டி ஏரி நான் முதல்லயே பார்த்துட்டு போனேன். பாராளுமன்றத்துக்கு போய் இடையில வந்தாங்க, கேட்டாங்க. நானும் போய் அஞ்சாறு பேரோட பார்த்தேன், ஊர் மக்களோட போய் பார்த்தேன். அதை பார்த்து விட்டு அதற்கான அமைச்சர் ஜெகாவத்னு ஒருத்தருக்கார் ஒரு அமைச்சர், அவர் தான் அதுக்கு நீர்வளத்துறை அமைச்சர் டெல்லியில். அவரை போய் பார்த்தேன். அவரும் செய்யலாம் என்று சொன்னார். ஆனால் அதற்கு உங்களுடைய தமிழ்நாட்டு அரசு ஒத்துழைக்க வேண்டும் என்று சொன்னார். அவர் சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி டெல்லி அரசு தண்ணியை இங்கே உற்பத்தி பண்ணுவதற்கு, அந்த ஏரியை தண்ணி கொண்டு வருவதற்கு சவாகத் அவர்கள் டெல்லி அமைச்சர், நீர்வள அமைச்சர் ஒத்துக்கொண்டார். அழுத்தம் கொடுத்து திரும்ப திரும்ப சொல்லி ஒத்துக்கொண்டார். அதற்கடுத்து அந்த நேரத்தில் எடப்பாடி அப்போது ஆட்சியில் இருந்தார். அவரிடம் சொன்னேன், அவரும் செய்வோம் என்று சொன்னார். ஆனால் ஆட்சி மாறியது. ஆட்சி மாறிய பிறகு இப்பொழுது டெல்லி அமைச்சர் என்ன சொல்கிறார் தெரியுமா? உங்கள் தமிழ்நாட்டு அமைச்சர் முதலமைச்சர் அதற்கு உதவ மாட்டேங்கிறாரு, அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, அது தடையாக இருக்காருன்னு சொன்னார். அவ்வளோதான். ஆக எங்கே போகணுமோ அதான் கொடுத்தா சரி சொல்கிறேன்னு ரெடியாக சொல்லிட்டார். நான் அந்த ஏரியை பார்த்துருக்கேன். அந்த நீர் நிறைஞ்சால் ஏறத்தாழ 20-30 கிராமங்களுக்கு தண்ணீர் பஞ்சம் இருக்காது. அது மட்டும் இல்லை, விவசாயிகள் இன்னும் மிகப்பெரிய அளவில் உயரும். அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. பார்த்து தான் இத்தனை முறை இத்தனை அமைச்சர்களை பார்த்து இது செய்திருக்கிறேன். இருந்தாலும் கூட பாதியில் நிற்கிறது. அடுத்த முறை வருகிற போது உறுதியாக உங்களுக்கு நான் அதை செய்து கொடுப்பேன். எப்படியாவது அதுக்குள்ளே நல்ல அரசு வந்துடும் தமிழ்நாட்டில். இவங்க ஒத்துழைப்பை கொடுத்தாங்கன்னா மைய அரசு அதை செய்து தர காத்து இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் போகிற இடமெல்லாம் என்ன பண்ணுறேன், தண்ணீர் தண்ணீருங்கிறாங்க. தண்ணீர் தண்ணீர் எல்லாம் தண்ணீர் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செய்யலாம். ஏன் வா நீ எதுக்காக இருக்கு, கொஞ்சம் தமிழ்நாட்டு அரசை பார்த்துக்க சொல்லு. அதுக்கு அடுத்தது இப்போ போகிற தண்ணீர்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அந்த 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி பேசுகிறார்கள். 100 நாள் வேலை திட்டம் இன்றைக்கு 100 நாளாக இருந்தது, இப்போ 20 நாளாக 30 நாளாக ஆகிட்டாங்க. அதனால் சில பேர் ரொம்ப கஷ்டம், ஏழை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதை 100 நாளாக தொடர்ந்து நடத்துவதற்கும் முடிந்தால் 150 நாளாக மாற்றுவதற்கும் நான் பாராளுமன்றத்தில் பேசுவேன். தொடர்புடைய அமைச்சரை பார்த்து அந்த வேலையை தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுவேன். முடிந்தால் 100 150 நாளாக்கி சம்பளம் 400 ரூபாயாக ஆக்க வேண்டும் என்று அந்த மந்திரிகளை கேட்டுக்கொள்வேன். ஆகவே நீங்கள் நல்லவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள், ஊழல்வாதிகளை அனுப்பாதீர்கள், ஊழல் குடும்பத்திலிருந்து அனுப்பாதீர்கள். தமிழ்நாடுனாலே ஊழல் லஞ்சம் வடநாடு பூரா பேசுகிறான், காது கொடுத்து கேட்க முடியல. அந்த ஊழல் அரசிலிருந்து நீங்கள் ஊழலாக இருந்து ஊழலில் மந்திரியாக இருந்து அவங்க வீட்டு பிள்ளைகளை எடுத்து அனுப்பி கடைசியில் உங்களது எதுவும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் கெட்ட பேர் வாங்கிக்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் ஊழல் பண்ண தமிழ்நாட்டு மக்களாகிய அதை நாம் ஏன் அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஆகவே அந்த ஊழல்வாதிகளை இப்போதைக்கு நம்மளால் திருத்த முடியாது. 50 ஆண்டு காலமாக தொடர்ந்து அந்த ஊழலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இருந்தால் நம்ம கண்டு காணாமல் இருந்துவிட்டோம். ஆகவே இப்போது முழித்து கொண்டு நல்லவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஆகவே தாமரை சின்னத்தில் வாக்களித்தால் நிச்சயமாக உங்கள் எதிர்காலம் எதுவாக இருந்தாலும், பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை உறுதியாக செய்து தருவேன் என்ற வாக்குறுதியோடு மறவாதீர் தாமரை, மறவாதீர் தாமரை, தாமரை, தாமரை.
கோபால் உனக்குடா முத்துக்கு ஃபோன் அடி டக்குன்னு என்ன கேட்டான் பாரு. சீக்கிரம் ஜெய்ஸ்ரீ வேணாமா, சீக்கிரம் ஃபோன் அடிடா அவனுக்கு. அவன் கடையில் தான் இருக்கான், சீக்கிரம் ஃபோன் அடி.